Nee Naan Kaadhal சீரியல்ல நம்ம ஆகாஷ், abi, anu இவங்க மூணு பேருமே மித்ரனை தொடர்ந்து போனாங்க இல்லையா? மித்ரன் கூட ஒரு பில்டிங்குள்ள போனாரு. சரி வெளியில வரட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க இங்க. ஆனா மித்ரன் எங்க போயிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விவேக்கை பாக்குறதுக்காகத்தான். விவேக்கை பார்த்து எல்லா காசையும் வாங்கிக்கிட்டு ஊரை விட்டு வெளியில போனான் அப்படின்னு கிளம்பி இருக்கிறாப்லையாட்டுக்கு. அங்க போனா விவேக் வந்து ஃபுல்லா அமௌண்ட் தராம பாதி அமௌண்ட்டை மட்டும் கொடுத்து நீங்க போங்க, அதுக்கப்புறம் நீ அங்க போனதுக்கப்புறம் நான் மத்த அமௌண்ட்டை கொடுத்து விட்றேன் அப்படின்னு விவேக் சொல்ல, இல்ல இல்ல எனக்கு இப்பயே ஃபுல் செட்டில்மெண்ட்டும் பண்ணுங்க அப்படின்னு வந்து அடம்பிடிக்க மித்ரனுக்கும் அங்க விவேக்குக்கும் சண்டையாகி கடைசியில வந்து பாத்தீங்கன்னா விவேக் ஆளை வச்சு மித்ரனையும் அவங்க பொண்ணையும் அடிக்க ஆரம்பிச்சிடுறாப்புல. ஸோ இங்க இது நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க கோர்ட்டை காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கோர்ட்ல காரசாரமா விவாதம் போய்கிட்டு இருக்கு. நம்ம raghav வந்து நடந்த விஷயத்தை எல்லாமே அப்படியே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி நான் அக்செப்ட் பண்ணல, ஆனா அவங்க என் தம்பியை வச்சு எப்படியோ மூவ் பண்ணி இந்த வேலையை பண்ணி விட்டுட்டாங்க, வேணும்னே என் மேல பழிய போடுறதுக்காக தான் யாரோ இதை பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு மட்டும் raghav சொல்றாப்ல. ஆனா அதுக்கான சாட்சி எதுவுமே நம்ம raghav கிட்ட இல்ல. raghav வாய்மொழியா சொல்றதை வந்து கோர்ட் ஏத்துக்காது இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லாம raghavக்கு எதிராக வலிமையான ஒரு வக்கீல் நின்றுக்கிட்டு டைலாக்கா பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்ப raghavவோட நிலைமை ரொம்பவுமே பரிதாபமா தான் இருக்கு. இங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தா ஆகாஷ், abi, anu இவங்க மூணு பேரும் உள்ளார போய் பார்த்தா மித்ரனையும் அவங்க பொண்ணையும் வந்து பாத்தீங்கன்னா இங்க ரவுடிகளை வச்சு இந்த விவேக் போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. கரெக்டா நம்ம ஆகாஷ் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரவுடிங்களை எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு எப்படியோ மித்ரனை காப்பாத்துறாப்ல. ஆனா விவேக் என்னடான்னா மித்ரனை துப்பாக்கியாலேயே சுட்டுறாப்ல. டக்குன்னு நம்ம abi கையில வச்சிருந்த கட்டையாலேயே மித்ரன் கையில ஓங்கி ஒரு அடி அடிக்க துப்பாக்கியும் விழுந்துருது. அங்க இருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. இப்ப என்ன நடக்குது, மித்ரனை சுட்டுட்டாங்க இல்லையா? நம்ம மித்ரன் சாவறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா வாக்குமூலம் கொடுக்குறாப்புல நம்ம அணுகிட்ட. அதை வீடியோ எடுத்துக்கிறாங்க. அதே டைம்ல அதுக்கப்புறம் என்ன அங்க நடந்தது அப்படிங்கிறத காமிக்கல. இங்க கோர்ட்ல வந்து நம்ம raghavக்கு கரெக்டா தண்டனை கொடுக்க போற நேரம் பார்த்து ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம abi, anu, ஆகாஷ் மூணு பேருமே உள்ளார வந்துடுறாங்க. உள்ளார வந்தது மட்டும் இல்லாம நம்ம abi கூண்டுல ஏறி நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி அந்த வீடியோ ஆதாரத்தையும் நடுவர்கள்கிட்ட காமிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த வாரம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.